வணக்கம். ராகு காலம் தெரியும், இஷ்டி காலம் பற்றி கேள்விப்பட்டதுண்டா? அதாவது இஷ்டி காலம்னா என்னன்னு இப்போ நான் சொல்கிறேங்க. இந்த இஷ்டி காலத்தில் நாம் செய்கிற வழிபாடுகளை வந்து நாம் எப்படி அபிஜித் முகூர்த்த நேரத்தில் ஒரு வேண்டுதலை வச்சா எப்படி பலிக்குதோ அதே மாதிரி தாங்க இந்த இஷ்டி காலம். அதுவும் ஒரு நல்ல நேரத்தை பற்றி தாங்க குறிப்பிட்டிருக்காங்க. எப்படின்னா, வாஸ்து நாளில் பூமி பூஜை செய்வது, முகூர்த்த நாளில் சுபகாரியம் செய்வது என ஒவ்வொரு நாள் மற்றும் நேரத்திலும் ஒவ்வொன்றை செய்வது சிறப்பு என்றும் சிறப்பான பலன்களை தரும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இஷ்டி காலம் என்றால் எது என்பது பற்றி இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இந்து மத சாஸ்திரத்தில் ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நேரத்திற்கான செயலை செய்வதால் முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். நல்ல நேரத்தில் சுப காரியங்களும் ராகு காலத்தில் உக்கிர தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும் என்பது போன்று குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் ராகு காலம், யமகண்டம், குளிகை போன்ற அசுப நேரங்கள் பற்றி நன்றாக நமக்கு தெரியும். ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சுபகாலமான இஷ்டிகாலம் பற்றி அறிந்திருக்க மாட்டார்கள். இந்த இஷ்டிகாலம் எப்போது வரும் என்றால், அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி திதி இறுதி பகுதி மற்றும் அதனை தொடர்ந்து வரும் பிரதமை திதியின் ஆரம்ப பகுதிகள் இவை இணைந்த பகுதியே இஷ்டிகாலம் என சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது நேற்று அமாவாசை அல்லது பௌர்ணமி என்றால் இன்று இஷ்டி காலம் என்று எடுத்துக்கொள்ளலாம். வழக்கமாக பௌர்ணமி அல்லது அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் சுப காரியங்கள் அல்லது நல்ல விஷயங்கள் துவங்குவதை தவிர்ப்பீர்கள். ஆனால் பிரதமை துவங்கும் இஷ்டி காலத்தில் நாம் இஷ்ட தெய்வ வழிபாடு மற்றும் நமது குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு நம்முடைய வேண்டுதல்களை வைக்கும் பட்சத்தில் அவை 100% நமக்கு நிறைவேறும். ஏனென்றால் வேத மரபு ஆன்மீக ஜாதகங்களின்படி இந்த காலத்தில் செய்யப்படும் பூஜை, ஹோமம், யாகம் மிகுந்த சக்தி பெறுகின்றன. சூட்சம சக்திகள் ஏற்றுக்கொள்ளும் காலமாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் தெய்வ வழிபாட்டின் பலனாக ஆழமாக மனதில் பதியும் என்பதே ஆன்மீக விளக்கமாகும். இந்த இஷ்டி நேரத்தில் நீங்கள் உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இருக்கும் இல்லையா, ஏதாச்சும் நிறைவேறாமல் இருக்கும் இல்லையா, இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி அந்த டயத்தில் நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வச்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி நிறைவேறுதுன்னு உங்களுக்கே நன்றாகவே தெரியும். நன்றி.